கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆவி, ஆத்துமா, சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக. 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் பவுல் சொல்வது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலுமாய் பரிசுத்தப்படுத்துவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வரும்போது குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக. நம்ம ஆத்துமா, சரீரம், ஆவி மூணுமே நம்ம குற்றம் இல்லாமல் பாதுகாக்கும் போது தான் இயேசு கிறிஸ்துவோட வருகைக்கு நம்ம போக முடியும். நம்ம ஆத்துமா அப்படின்னா நம்முடைய சிந்தனை, நம்முடைய உணர்ச்சி, விருப்பம், இதெல்லாம் நம்ம ஆத்துமாவில் இருக்குது. ஆவி வந்து எப்போதும் தேவனோட தொடர்பு கொள்ளும். ஆவி வந்து நம்ம மனுஷனோட தொடர்பு கொள்றதை விட நம்ம படைத்த தெய்வத்துக்கிட்ட, ஏன்னா அவர் நமக்கு விளக்காக அந்த ஆவியை கொடுத்துக்கிறாரு. நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதி தம்முடைய ஆவியை கொடுத்த தெய்வத்துக்கூட எப்போதுமே ஆவி வந்து தேவனோட தொடர்பு கொண்டுட்டு இருக்கும். சரீரம் வந்து வெளிப்புறமான தோற்றங்கள், நம்முடைய செயல்கள், நம்ம நடக்கிறது, நம்ம பேசுவது எல்லாம் சரீரத்தில் செயல்பாடுகளாக இருக்குது. இங்கே பவுல் சொல்கிறாரு, நம்ம ஆவி, ஆத்துமா, சரீரம் மூணுமே ஏசப்பாவுடைய வருகையில், இயேசு கிறிஸ்துடைய வருகையில் குற்றமற்றதாக நம்ம காக்கப்படணும். தேவன் செய்கிறத தேவன் செய்வார். நம்ம சேர்த்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம செய்யணும். தேவன் நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறாரு. நமக்கு பரிசுத்தம், சுத்திகரிப்பு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்கவே முடியாது. பரிசுத்தம் நம்ம செயல்கள் இருக்கணும், நம்ம நினைவுகள் இருக்கணும், நம்ம சரீரத்தில் இருக்கணும், ஆத்மாவில் இருக்கணும். எப்படிலாம் நமக்கு பரிசுத்தம் கிடைக்குது அப்படின்னா, சான்டிஃபிகேஷன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளை பாவத்திலிருந்து சுத்திகரிக்குது. பரிசுத்த ஆவியானவர் நம்ம பரிசுத்தத்தில் நடத்துக்கிறாரு. நம்ம எப்போதுமே வேதத்தில் நிலச்சிருந்தா, கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்கணும், அதுபடி நடக்க இருந்தால் நம்ம சுத்தமாக நம்ம வழிகளை நம்ம காத்துக்கொள்ளலாம். ஜபத்தில் இருக்கும்பொழுது நம்முடைய ஆவி வந்து பலப்படுது. எப்போதுமே நம்ம வேதத்தில் வாசிக்கும்பொழுது ஆத்துமாவில் ஒரு பலன் கிடைக்குது. ஜபத்தில் தரித்திருக்கும் போது நம்ம ஆவி வந்து பலப்படுது. பரிசுத்தமாக வாழும்போது நம்ம பாவத்தை விலக்கி நடக்க கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுறாரு? வழிகாட்டுறாரு. கர்த்தருடைய வருகைக்கு நம்ம எப்போதும் விழிப்பாக இருக்கணும். ஏன்னா எப்போ இயேசு கிறிஸ்து வருவார் சொல்ல முடியாது. நம்ம அறியாத நேரத்தில் அவர் வருவார். அவர் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? விழிப்பாக இருக்கணும். அந்த நாள் தான் நம்மளோட ஆவி, ஆத்துமா, சரீரம் மூணுமே குற்றமற்றதாக இருந்தால் தான் இயேசுடைய வருகைகளை நம்ம எதிர்பார்த்து போக முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஆத்துமாவை எப்படி குற்றம் இல்லாமல் காத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனங்குது. நம்ம ஆத்துமா எப்போதும் போராடுது. எத்தனை ஆசை இச்சைகளுக்கு விரோதமாக அதெல்லாம் பண்ணுது, போராடிட்டே இருக்குது. அப்போது யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுது, உங்கள் ஆத்துமாவைக்கு ரட்சிக்க வல்லவராக நம்ம என்ன பண்ணணும்? மனத்தாழ்மையை நம்ம என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளணும். ஆத்துமா குற்றம் இல்லாமல் காக்கணும் அப்படின்னா வார்த்தையின் மூலம் சுத்திகரிப்பு. நம்ம கர்த்தருடைய வார்த்தை எந்த அளவுக்கு நம்ம கேட்குறோமோ, கேட்க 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 நம்ம ஆத்துமா சுத்திகரிக்கப்படும். தேவனுடைய வார்த்தை தான் நம்முடைய சிந்தனைகளை சுத்திகரிக்குது.
நம்ம எந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தையை தினமும் தியானிக்கணும், வாசிக்கணும், கேட்கணும். இப்படி கேட்கும்போது அந்த நான் சொன்ன வார்த்தையினாலே நீங்கள் இப்போது சுத்தமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு யோவான் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுது. அப்போ நம்ம வசனத்தை கேட்க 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 கேட்க, தியானிக்க தியானிக்க, பேச பேச, வாசிக்க வாசிக்க நம்ம கண்டிப்பாக சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அது வார்த்தையின் மூலமாக நம்ம சுத்திகரிக்கும் போது நம்ம ஆத்துமாவில் ஒரு பலன் கிடைக்குது. ரெண்டாவது ஜெபம். ஜெபம் பண்ணும்போது நம்ம ஆத்துமாவில் வந்து எல்லா சிக்கல்கள், பாவக்கரைகள், அப்புறம் கசப்பு, வெறுப்பு, கோபங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்குது. நம்ம மனசாட்சி சுத்திகரிக்கப்படுது. விழிப்பாருங்க, சோதனைக்கு உட்படாமல் ஜெபிங்க அப்படின்னு கர்த்தர் சொல்கிற மாதிரி நம்ம விழிப்பாக இருந்து சோதனைக்கு உட்படாமல் ஜெபிக்கும்போது நம்முடைய மனசாட்சி நம்ம சுத்திகரிக்கிறது. அப்போது ஜெபத்துலையும் நம்ம தேவனோடு உறவு கொள்ளும் போதும் நம்ம ஆத்துமா பலன் கொள்ளுது. மூணாவது, பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தும் போது நம்ம பரிசுத்த ஆவிக்கு நம்முடைய ஆத்துமாவை விழிப்போடு நடத்துவார். நம்ம எந்த பக்கத்தில் சாயிறோம், நம்ம பாவத்தில் இருக்கிறோமா, பரிசுத்தத்தில் இருக்கிறோமா, நம்ம மனம் திரும்பணுமா, மனம் திரும்பலையா, நம்ம ஆவியில் நடத்தப்படும். நம்ம யாவர்கள் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக, தேவனுடைய புத்திரராக இருக்கணும் அப்படின்னா தேவ ஆவியானவர் நம்ம சரியான பலன் நடத்தும் போது நம்ம ஆத்துமாவில் பலன் கிடைக்குது. அடுத்தது நாலாவது காரணமாக சுத்தமான இருதயம் நமக்குள்ளே இருக்கணும். ஏன் நம்ம ஆத்துமா என்பது சிந்தனை, உணர்ச்சி, விருப்பம் இதெல்லாம் சேர்ந்த இடம் தான் நம்முடைய ஆத்துமா. இந்த ஆத்துமாவில் எண்ணங்கள், ஆசைகள், காமம், பேராசை எல்லாத்தையும் நம்ம விட்டு விலக்கிடணும். பவுல் சொல்வார் பார்த்தீங்களா, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம், உண்மை உள்ளவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகளோ, புகழ்ச்சியவதோ நம்ம அதையே சிந்தித்து கொண்டிருங்கள் சொல்கிற மாதிரி நம்ம உண்மையானதையே தூய்மையானதை சிந்தித்து கொண்டு இருக்கும்போது நம்முடைய ஆத்துமா வந்து சுத்திகரிக்கப்பட்டதாக இருக்கும். ஆத்துமாவில் ஒரு பலன் கிடைக்கும். ஆத்துமா குற்றமற்றதாக காக்கப்படும். அப்புறம் அஞ்சாவது காரியம், நம்ம மனம் திரும்புதல் எப்போது இருக்கும். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குதுன்றத மாதிரி நம்ம மனம் திரும்பணும். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு நம்ம குற்றமற்றாமல் இல்லாமல் நம்ம போய் அவர் சந்ததி போய் நிற்க முடியும். நம்ம எத்தனை தவறு செஞ்சாலும் உடனே அந்த பாவத்தை சுத்திகரிக்கணும். பாவங்களை ஒப்புக்கொண்டு நம்ம நீதிமானா விசுவாசியாக மாறிக்கும்போது தேவன் நம்மளை மன்னித்து சுத்திகரிக்கிறாரு. எல்லாவற்றுக்கும் மேலே நல்ல ஆராதனைகள், நல்ல போதனைகள், ஒற்றுமையான ஒரு வாழ்க்கை, அப்புறம் சபையை விட்டு விலகாத ஒரு வாழ்க்கை, விசுவாசத்தில் உறுதியாக இருக்கும்போது நம்முடைய ஆத்துமா குற்றமில்லாமல் இருக்குது. வார்த்தையினால் சுத்திகரிக்கணும், ஜபத்தில் பலப்படுத்தணும், பரிசுத்தாவியோட வழிநடத்தல் இருக்கணும். சுத்தமான இருதயம், சுத்தமான சிந்தனை நம்மளை பாதுகாப்பாக இருக்கும்போது ஆத்மாவில் பலன் கிடைக்கும். மனம் திரும்புதல், சுத்திகரிக்கப்பட்ட மனம் திரும்புதல் இருக்கும்போது நம்ம ஆத்மாவில் பலன் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே சர்வ சங்கமாகிய சபையில் நம்ம ஒழுங்காக இருக்கும்போது நம்ம ஆத்மாவில் பலன் கிடைக்கும். இந்த ஆத்மா ஆசீர்வாதமாக இருந்தால் தான் நம்ம நிச்சயமாக தேவனுடைய வருகையில் குற்றமற்றவர்களாக நம்ம இருக்க முடியும். இந்த ஆத்மா யாருக்குரியதான்? தேவனுக்குரியது.
சத்தியத்தை நம்ம கேட்கணும். நம்மளோட ஆத்துமாவை வந்து முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு நம்ம தேவனை நேசிக்கும் போது நம்மளோட ஆத்துமாவில் ஒரு அமைதியும் ஒரு சாந்தமும் ஒரு நிம்மதியும் நிச்சயமாக கிடைக்கும். தேவனை நேசிக்கிற ஆத்துமாவாக நம்முடைய ஆத்துமாவை நம்ம மாற்றணும். கர்த்தரிடத்துல அன்பு கூற நம்ம சபிக்கப்பட்ட பிள்ளைகளாக போயிடுவோம். நம்ம கர்த்தரிடத்துல அன்பு கூற பிள்ளைகளாக இருக்கும்போது ஆசீர்வதிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் நம்ம வாழ கர்த்தர் கிருபை தருவார். ஆத்துமாவில் ரட்சிப்பு வேணும். ரட்சிக்கப்பட்ட ஆத்துமா வேறு, ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் வேறு. நம்ம ஆத்துமாவில் ரட்சிப்பு இருந்தால் தான் நம்ம தேவனை இறுக பிடிச்சுக்கொள்வோம். நம்ம விசுவாசத்தில் வந்து நம்ம ஆத்துமா ரட்சிக்கப்படணும். ரட்சிப்பு பெற்ற ஆத்துமா தான் தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியும், தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியும். தேவன் வாழ்க்கையில் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக நம்ம வாழ முடியும். சத்திய வார்த்தையில், தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும்படி நம்முடைய ஆத்துமாவை நம்ம சுத்திகரிக்கணும், பழக்கு வைக்கணும். நம்முடைய வார்த்தை தான் சத்தியம். சத்தியத்தை நம்ம கேட்க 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 நம்ம பரிசுத்தமாகுவோம். சத்தியத்தில் நம்ம வாழும்போது நம்முடைய ஆத்துமா குற்றமற்றதாய் காக்கப்படும். பரிசுத்தமான வாழ்வு நம்ம வாழும்போது நமக்கு விரோதமாக போராடுகிற எல்லா ஆசை இச்சைகள் எல்லாம் விலக்கி, நம்ம ஆத்துமாவுக்கு விரோதமாக போராடுகிற எல்லா வித இது தேவையில்லாத காரியங்களை விட்டு விலக்கும்போது நம்ம பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க முடியும். நம்ம ஆத்துமா தேவனுக்கு பிரியமானதாக வாழ முடியும். அப்புறம் உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருப்பாயாக. 3 யோவான் 1:2 படி நம்மளோட ஆத்துமா எல்லாவற்றிலும் சுகமாய் வாழ்ந்திருக்கணும். நம்முடைய உடல் பிரகாரம், ஆவி பிரகாரம், ஆத்துமா பிரகாரம், பொருளாதார ஆசீர்வாதங்கள், ஆன்மீக ஆசீர்வாதங்கள், உலக ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றிலும் நம்ம ஆத்துமா சுகமாய் வாழ்ந்திருக்கணும். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற ஆத்துமாவாக நம்ம ஆத்துமா இருக்கணும். கடைசியாக தேவனுக்காக ஜீவனை கொடுக்குற ஆத்துமாவாக நம்ம இருக்கணும். நம்ம தேவன் நம்முடைய ஆத்துமாவை கிறிஸ்துவின் பணிக்காக, கிறிஸ்துவுக்காக, சுவிசேஷத்துக்காக அர்ப்பணிக்க வேண்டும். என் ஆத்துமா கர்த்தரை பாடுகிறது, கர்த்தரை புகழ்கிறது. மரியாள் சொன்னாங்களே, என் ஆத்துமா கர்த்தரை புகழ்கிறது. நம்ம அர்ப்பணித்த ஆத்துமா தான் எப்போதும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தும். தேவனை நேசிக்கிற ஆத்துமாவாக இருக்கும், ரட்சிப்பு பெற்ற ஆத்துமாவாக இருக்கும், சத்திய வார்த்தை நிலைத்துக்கிற ஆத்துமாவாக நம்ம இருக்கணும், பரிசுத்தத்தில் நடக்கிற ஆத்துமாவாக நம்ம இருக்கணும். சுகமான எல்லாவற்றிலும் சுகமாய் வாழ்ந்திருக்கிற ஆத்துமாவாக நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்ளணும். எல்லாவற்றுக்கும் மேலாக எப்பொழுதுமே நம்முடைய ஆத்துமா கெம்பீரித்து மகிழும்படி தேவனை புகழ்ந்து பாடிட்டே இருக்கும்போது நிச்சயமாக நம்முடைய ஆத்துமா இயேசு கிறிஸ்துவ வருகையில் குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படும். அல்லேலூயா.